உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மகா கணபதியினுடைய அந்த பீஜ மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் 9 தடவை அன்றாட வாழ்க்கையிலே சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இப்பொழுது 2026ஆம் ஆண்டிலே அனைத்து ராசிகள் அடையும் பலாபலனை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு ரிஷபத்திலே உள்ளடங்கிய 9 பாதங்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள் அடங்கியதுதான் ரிஷபராசி. இந்த ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட அருமையான கோச்சார நிலைகளை பெற்று நினைத்த காரியத்தை சாதிக்கின்ற வல்லமையை இந்த 2026ஆம் ஆண்டிலே ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் அடைய போகிறார். சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்களே, ஸ்திரீ ராசியான பெண் ராசியான ரிஷபராசியை வெண்மை நிறம் கொண்ட குளிர்ச்சியான ராசி என்று கூட சொல்லலாம். கால புருஷுவ தத்துவத்தின்படி பெண் ராசியான ரிஷபராசி நீரின் தத்துவத்தை கொண்டதாக சீதள சுவாபம் இவர்களிடம் இருக்கும். சளி தொல்லையும் இவர்களுக்கு அடிக்கடி வரும். ரிஷபராசிக்கு kadagam, kanni, viruchagam, makaram, meenam ஆகியவைகள் நட்பு ராசி, மற்றவை பகை ராசிகளாகவே இருக்கின்றன. கிருத்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி மிருக சீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த இவர்கள் எல்லோரையும் வசியப்படுத்தக்கூடிய அளவிற்கு அழகான தோற்றத்தை கொண்டிருப்பார். நடுத்தர உயரம் கொண்டவர்கள் என்றாலும் நீண்ட கழுத்து, அகன்ற மார்பு, விரிந்த தோள்கள், கம்பீரமான தோற்றத்துடன் காணப்படுவார். ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையிலே இந்த ராசியிலே சுக்கிர பகவான் ஆட்சி செய்வதோடு மட்டுமல்லாமல் சந்திர பகவானும் உச்சமடை. இதனால் இவர்களுக்கு பெரும்பாலும் நீண்ட ஆயுள், புகழ், கௌரவம் மற்றும் அந்தஸ்து யாவும் அமை.
ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே வேடிக்கையாக கவர்ச்சியாகவும் பேசும் ஆற்றலை உடையவராக இருப்பார்கள். என்றாலும் பழக்கமில்லாத புதிய நபர்களுடன் பேசுவதற்கு சற்று சங்கடப்படுவார்கள். தற்பெருமைக்கும் புகழ்ச்சிக்கும் ஆசைப்படாதவர். இவர்கள் இளம் வயதிலே பணத்திற்காக கஷ்டப்பட்டாலும் வளர வளர தங்களது சொந்த முயற்சியின் மூலமாக தங்களுக்கு ஏற்ற பண தேவைகளை இறுதியில் சரி செய்து கொள்வார்கள். பிறருக்கு உதவி செய்வதிலும் தன்னலம் கருதாது செயலாற்றுவார்கள். தன்னம்பிக்கையுடன் தைரியமும் கொண்டவர். பொதுவாக இந்த 2026ஆம் வருடத்திலே உங்களுக்கு தேவையான பண தேவைகள் அனைத்தும் திருப்தியாகும், பூர்த்தியாகும். உடல் நலனிலே மட்டும் அதீத கவனம் தேவை. குரு இரண்டாவது இடத்திற்கு இப்பொழுது சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் பொருளாதார தேவைகள் அனைத்தும் படிப்படியாய் நிறைவு. குடும்பத்திலே சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையலாம். ஆண்டின் முற்பகுதியிலே மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டால் ஆண்டின் பிற்பகுதியில் நன்மைகள் பல உண்டாகும். மேலும் ரிஷபராசியை சார்ந்த பல்வேறு தரப்பினருக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை சற்று விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம் வாருங்கள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு, குறிப்பாக குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆண்டின் தொடக்கத்திலே ராகுவின் சஞ்சாரத்தால் குடும்ப சூழலில் சில தவறான புரிதல்கள் மற்றும் உணவு ரீதியான இடைவெளிகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே எதிலும் பொறுமையும் விட்டு கொடுத்தல் அவசியம். தந்தை உடையான உறவும் வலுப்பெறும். உங்கள் கருத்துகளுக்கு அவர்கள் புரிந்து கொள்வார்கள். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தாருடன் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதிலே விருப்பம் காட்டுவீர்கள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் எப்படி இருக்கும்? ரிஷபராசி பெண்களுக்கு தொழில், கல்வி மற்றும் நிதி நிலையிலே நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். குறிப்பாக கூட்டு தொழிலே வெற்றி மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். உடல் நலனிலே அக்கறை செலுத்துவீர்கள். குடும்ப விஷயங்கள் அந்நியரிடம் பகிர்வது கவனம் தேவை. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் எப்படி இருக்கும்? மாணவர்களுக்கு குருவின் அருள் திரு அருளாக புரியும். கல்வியிலே கடந்த ஆண்டை காட்டிலும் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். கவனமாய் திட்டமிட்டு படித்தால் சிறந்து விளங்கலாம். கடின உழைப்புக்கு ஏற்ற பலாபலன்கள் கிடைக்கும். விளையாட்டு துறைகளிலே சிறந்து விளங்குவீர்கள். உடல் நலனிலே மட்டும் சிறு சிறு உபாதைகள் வந்து பின் சரியாகும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக ஆரோக்கியம் 2026இலே எப்படி இருக்கும்? ஆண்டின் தொடக்கத்திலே சிறிய உடல் நல குறைபாடுகள் மற்றும் சோர்வுகள் ஏற்படலாம். ஆனால் கவனமாய் இருந்தால் ஆண்டு முழுவதும் நலமாய் இருக்கலாம். ஆண்டின் பிற்பகுதியிலே குருவின் நல்ல பார்வை பக்க பலமாய் இருப்பதால் ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படும். சாலையோர உணவை தவிர்த்து யோகா மற்றும் உடற்பயிற்சிகளை தொடர்ந்து செய்வது உடல் வலி மற்றும் சோர்வை தடுக்க உதவும். 2026ஆம் ஆண்டிலே ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும்?
2026ஆம் ஆண்டிலே தொடக்கத்திலே வியாபார நிலை இருந்தாலும் ராகுவின் தாக்கத்தால் சில எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய முதலீடுகள் அவசரம் காட்டாமல் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. குருவின் அனுகூலம் காரணமாக வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றம், அதிக லாபம், வாடிக்கையாளருடைய வளர்ச்சி ஆகியவை கிடைத்து தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டுத் தொழிலில் வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். ஆண்டின் நடுப்பகுதியிலே சிறிய சவால்கள் இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் சரியான திட்டமிட்ட முதலீடுகள் மூலம் நிதி நிலையை சமாளித்து விடுவீர்கள். ராகு கேது பெயர்ச்சியின் காரணமாய் திடீர் செலவுகள் ஏற்படலாம். துர்க்கை அம்மனுக்கு, ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர எதிர்படும் நன்மைகள் தீமைகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். 2026ஆம் ஆண்டிலே குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த ஆண்டு தொழில் வளர்ச்சிக்கும் பதவி உயர்வுக்கும் மிக சாதகமாய் இருக்கும். தொடக்கத்தில் சிறிய சவால்கள் இருந்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றியை எளிதில் அடைவீர்கள். குருவின் பார்வை திரு அருள் புரியும். புதிய வாய்ப்புகள், நிதி முன்னேற்றம் மற்றும் தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். புதிய திட்டங்கள் தொடங்கும். மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெறவும் இது சிறந்த காலம் என்றே கூறலாம். பல் தேசிய நிறுவனங்களில் அரசு வேலைகளில் முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் அக்டோபருக்கு பிறகு சிறந்த பலன்கள் கிடைக்கும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? ஓவியம், சிற்பம், கைவினை போன்ற கலைகளிலே சிறந்து விளங்குவீர்கள். சமையல் கலையின் மீது இயல்பான ஆர்வத்தை கொண்டவர்கள். புதிய உணவுகள் மற்றும் உணவக தொழிலிலே உணவு ஏற்றுமதி இறக்குமதி போன்றவற்றில் நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். ஏழை எளியவர்களுக்கு புளிசாதம் அன்னதானமாய் வழங்கி நன்மைகள் பல உங்களை வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? இந்த ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு கடின உழைப்பு, புத்திசாலிதனமும் கலந்த அரசியல் பயணமாக இருக்கும். ஆண்டின் பிற்பகுதியிலே நல்லதொரு முன்னேற்றமும் அங்கீகாரமும் கிடைக்கும். மக்களின் செல்வாக்கு உயரும். ஆனால் சில சமயங்களில் ஏற்படும் சவால்கள் வெற்றிகரமாக சமாளிக்க பொறுமை மற்றும் ராஜதந்திரம் அவசியம். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் இந்த 2026இல் என்னென்ன? இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையிலே ரிஷபராசி அன்பர்களுக்கு வரவுகள் குறித்த சிந்தனைகள் மேம்படும். புதிய முயற்சிகள் இருந்த தடைகள் மறையும். எந்த விஷயத்தில் ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் 2026இலே கவனமாய் இருக்க இந்த வருட கிரக அமைப்பு அடிப்படையிலே ரிஷபராசி அன்பர்கள் சற்று கவனத்துடன் செயல்பட்டால் போதும். வாகன பழுதுகளை காலமறிந்து பழுது செய்வீர். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக வழிபாடுகள் என்னென்ன?
சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர மனதளவிலே புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். தொழில் சார்ந்த துறைகளிலே நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். பலன்கள் பொதுவாக இருந்தாலும் நண்பர்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 2026 ஆண்டுக்குரிய பலாபலன்களை அனைத்து ராசிகளுக்கும் வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனும் இதே பகுதியில்தான் வெளிவருகிறது. அதையும் நீங்கள் உற்று கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.